சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். kuwait தில் அடுக்குமாடி கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஐம்பதுக்கும் அதிகமான இந்தியர்கள் மரணித்த செய்தியானது உலகையே உலுக்கியுள்ளது. இந்த சம்பவம் உலகம் முழுவதிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்த கட்டடத்தில் வசித்த நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் மட்டுமே பாதிக்கப்பட்டமை பெரும் கேள்விக்குறியை ஏற்படுத்தியுள்ளது. கிட்டத்தட்ட ஒரு ஆச்சரியமான விபத்தாக இது பார்க்கப்படுகின்றது. தெற்கு kuwait தின் அகமதி கவர்னரேட்டுக்கு உட்பட்ட மங்காப் நகரில் இந்தியர்கள் அதிகம் உள்ளனர். இங்கு என் டி பி சி என்ற நிறுவனம் சார்பில் பணிக்கு எடுக்கப்பட்ட இந்தியர்கள் அங்குள்ள ஆறு மாடிகள் கொண்ட அடுக்குமாடி கட்டடத்தில் தங்கி வேலை செய்து வருகின்றனர். நேற்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் மொத்தம் நாற்பத்தி ஒன்பது பேர் பலியாகியுள்ளனர். மேலும் ஐம்பது பேர் வரை காயமடைந்து மருத்துவ சிகிச்சையில் உள்ளனர். இந்த விபத்தில் பலியான நாற்பத்தி ஒன்பது பேரில் நாற்பத்தி மூன்று பேர் இந்தியர்கள் என கூறப்படுகிறது. இதில் அதிகமானவர்கள் கேரளாவை சேர்ந்தவர்கள் எனவும் தமிழகம் மற்றும் வட மாநிலங்களை சேர்ந்தவர்களும் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. தமிழகம் உட்பட இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமானவர்கள் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்கின்றனர். குறிப்பாக அரபு நாடுகளில் தங்கி ஏராளமான இந்தியர்கள் பணியாற்றி வருகின்றனர். அந்த வரிசையில் kuwait நாட்டிலும் இந்தியர்கள் அதிகம் உள்ளனர். கட்டட வேலை உட்பட பல்வேறு நிறுவனங்கள் சார்ந்த பணிகளை அங்கு இந்தியர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையேதான் kuwait மங்காப் நகரிலுள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து எப்படி ஏற்பட்டது என்பது பற்றிய திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது தீ விபத்து ஏற்பட்ட குடியிருப்பு மொத்தம் ஆறு மாடிகளை கொண்டது. இதில் இந்தியர்கள் உட்பட நூற்றி தொன்னூற்றி ஐந்து பேர் வரை தங்கியுள்ளனர். இரவு பணியின் காரணமாக இருபது பேர் அங்குள்ள அறையில் இல்லை. இத்தகைய சூழலில் தான் அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள சமையலறை ஒன்றில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. அங்குள்ள சமையல் எரிவாயு சிலிண்டர் வெடித்ததால் தான் இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் தரைத்தளம் முழுவதும் தீப்பிடித்து எரிந்துள்ளது. மேலும் இந்த தீ வேகமாக பிற கட்டடங்களுக்குள் பரவியது. அதிகாலை நேரம் என்பதால் பல தொழிலாளர்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்துள்ளனர். இதனால் அவர்களால் தீ விபத்து பற்றி உடனடியாக அறிய முடியவில்லை. ஆனாலும் தீ மற்றும் கரும்புகையால் அடுத்த சிறிது நேரத்தில் அவர்கள் பாதிக்கப்பட்டனர். இதனையடுத்து அவர்கள் கண் விழித்து தப்ப முயன்றுள்ளனர். ஆனால் அதற்குள் தீயின் தாக்கம் அதிகம் இருந்ததால் அவர்களால் கட்டடத்தை விட்டு வெளியே வர முடியவில்லை. இந்த வேளையில் பலர் மொட்டை மாடிக்கு ஓடிய நிலையில் சிலர் ஜன்னல் வழியாக வெளியே குதித்து தப்பினர். ஆனாலும் பலர் கட்டடத்திற்குள்ளேயே சிக்கினர். இதனால் தீக்காயம் மற்றும் மூச்சு திணறல் ஏற்பட்டு பலியாகியுள்ளனர். kuwait அடுக்குமாடி குடியிருப்பில் நாற்பத்தி ஒன்பது பேர் பலியாக முக்கிய காரணம் இதுதான் என்று முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த தீ விபத்தில் பலியானவர்களின் உடல்களை அடையாளம் காணும் வகையில் டி என் ஏ சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அத்தோடு இறந்தவர்களின் உடல்களை indian விமானப்படை விமானத்தில் இந்தியா கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை மத்திய அரசு செய்துள்ளது. அது மட்டுமின்றி மத்திய வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் விகே சிங் kuwait க்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இந்த kuwait தீ விபத்து இந்தியாவில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை இந்த சம்பவம் பற்றி வெளியாகும் பல தகவல்கள் மனதை உருக்கியுள்ளன. kuwait அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து ஏற்பட்ட போது வாசல் கதவு மூடியிருந்த காரணத்தால் வெளியேற முடியாமல் தவித்த இந்தியர்களின் உயிரை காப்பாற்ற மாடிகளில் இருந்து குதித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் சிலர் பலியாகி இருக்கின்றார்கள். சிலர் துணியை முகத்தில் கட்டிக்கொண்டு வேகமாக கட்டடத்தின் தரைத்தளத்தை நோக்கி ஓடியுள்ளனர். ஆனால் தரைத்தளங்களில் உள்ள வெளியேறும் வாசல்கள் அனைத்தும் பூட்டப்பட்டு இருந்ததால் அவர்கள் வெளியேறாமல் அதற்குள் சிக்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பதற்றத்தில் அங்குமிங்கும் ஓடியவர்கள் மூச்சு திணறல் அதிகரித்து மயங்கி விழுந்து இறந்தனர். பலரது உயிர் தூக்கத்திலேயே போயின. இதில் சிலர் மொட்டை மாடிக்கு தப்பி ஓடியதால் உயிர் தப்பியிருக்கின்றார்கள். kuwait தில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் இருபத்தி ஐந்து வீதமானவர்கள் இந்தியர்கள். ஏராளமான இந்தியர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். அங்குள்ள எண்ணெய் வயல்கள், சுத்திகரிப்பு மையங்கள் போன்ற பல்வேறு நிறுவனங்களில் இந்தியர்களின் பங்கு மிக முக்கியமானவை. கிட்டத்தட்ட சிறிய கட்டடமாக இது காணப்படுகின்றமையினால் சரியான பாதுகாப்பு இல்லை என்ற கருத்து முன்வைக்கப்படுகிறது. kuwait தில் எப்போதுமே பகலில் வெப்பம் அதிகமாக இருக்கும் என்பதனால் இரவு நேர வேலைக்குத்தான் பலரும் செல்வார்கள். இரவு வேலையை முடித்துவிட்டு அதிகாலை வீட்டிற்கு வந்து சமைத்து சாப்பிட்டு விட்டு தூங்குவார்கள். அப்படித்தான் சிலர் நேற்று அதிகாலை சமைத்திருக்கிறார்கள். இந்த கட்டடத்தின் அடித்தளத்திலேயே சமையலறை உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இங்கிருந்தேதான் தீ எல்லா இடங்களுக்கும் பரவி இருக்கிறது. இந்த விபத்து குறித்து kuwait அரசிடம் பேசிய indian வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் இறந்தவர்களின் உடல்களை விரைவாக இந்தியா கொண்டு வர வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் kuwait நிதியமைச்சர் அப்துல்லா அலி அல் யாகியாவிடம் தீ விபத்து குறித்து பேசினேன். kuwait அதிகாரிகள் இந்த சம்பவம் குறித்து எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்து தெரிந்து கொண்டேன். தீ விபத்து குறித்து முழுமையாக விசாரிக்கப்பட்டு இதற்கு பொறுப்பு யார் என்பது கண்டறியப்படும் என உறுதியளித்தார். உயிரிழந்தவர்களின் உடல்களை விரைவாக அனுப்பி வைக்க கோரினேன். காயமடைந்தவர்கள் உரிய மருத்துவ சிகிச்சை பெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். மத்திய இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் நேரில் சென்ற பிறகு நிலைமை குறித்து மீண்டும் விசாரிக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருந்தார். இந்த விபத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் காயமடைந்துள்ளதாக ஏ என் ஐ செய்தி முகமை செய்தி கூறுகிறது. அவர்கள் kuwait தின் அல் அதான் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். kuwait துக்கான indian தூதர் ஆதர்ஷ் ஸ்வைஹா மருத்துவமனைக்குள் சென்று காயமடைந்தவர்களிடம் நலம் விசாரித்தார். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உதவுவதற்கான ஹெல்ப்லைன் எண்ணையும் indian தூதரகம் வெளியிட்டுள்ளது. பிளஸ் ஒன்பது ஆறு ஐந்து ஆறு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு நான்கு ஆறு என்ற எண்ணை பாதிக்கப்பட்டவர்கள் குறித்து தெரிந்து கொள்ளவும் உதவிக்காகவும் மக்கள் அழைக்கலாம். தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வோம் என kuwait தில் உள்ள indian தூதரகம் தெரிவித்துள்ளது. இது ஒருபுறம் இருக்க, ஈராக்கின் வடக்கில் எர்வில் பகுதியில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் பத்து பேர் படுகாயமடைந்துள்ளனர். எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் கொழுந்துவிட்டு எரியும் தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.